அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இங்கே நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் இருக்கிற வசிக்கக்கூடிய மக்கள் இந்த தபால் நிலையத்துக்கு தற்போது வந்திருக்கிறோம். நாங்கள் இந்த தபால் ஒரு நன்றி கடிதத்தினை மத்திய அரசுக்கு அனுப்புகிறோம். இந்த மத்திய அரசுக்கு அனுப்புகிற நன்றி கடிதம் வந்து இலங்கை தமிழர்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒன்பதாம் மாதம் ஒன்றாம் தேதி அதற்கு முன்பாக வந்தவர்கள் தமிழகத்தில் வசிக்கின்றவங்களுக்கு வந்து மத்திய அரசு வெளிநாட்டவர் சட்டத்தின் கீழ் இவர்களுக்கு அந்த தண்டனையிலிருந்து விலக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி மத்திய அரசு எங்களுக்கு ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழகத்தில் வலிக்கு வசிக்கின்ற, தமிழகம் பூராவுமே வசிக்கின்ற ஒரு ஐம்பத்தி எட்டாயிரம் இலங்கை தமிழர்கள் முதல்ல மத்திய அரசுக்கு நாங்கள் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல மாநில அரசும் எங்களுக்கு நிறைய உதவிகளை இது வரைக்கும் செஞ்சுட்டு வர்றாங்க. அவங்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை சொல்லிக் கொள்கிறோம். அடுத்ததாக இந்த சட்டத்தின் கீழ் எங்களுக்கு தண்டனை சட்டத்தின் கீழ் விதிவிலக்கு அளிக்கப்பட்டது போல எங்களுடைய முகாமில் வசிக்கின்ற மக்கள், மறுவாழ்வு முகாமில் வசிக்கின்ற ஐம்பத்தி எட்டாயிரம் பேருமே வந்து பெரும்பகுதி தொண்ணூறு விழுக்காடு மக்கள் வந்து இந்திய வம்சாவளி தமிழர்களாக இருக்கின்ற ஒரு காரணத்தினால, அதுக்கு தேவையான தகுந்த ஆதாரங்களும் மக்களிடத்துல இருக்கின்ற ஒரு காரணத்தினால அவர்களுக்கு இந்திய குடியுரிமை கிடைக்கிறதுக்கு எங்களுடைய மாநில அரசு மத்திய அரசு ரெண்டு பேருக்கும் நாங்கள் வந்து இந்த கோரி கோரிக்கையை வைக்கிறோம். அதே வேளையில் எங்களுக்கு இந்த சட்டவிரோத குடியேறிகள் இல்லை அப்படி என்று என்பதை ஒரு சட்டவிரோத குடியேறிகள் இல்லை என்பதை வந்து இந்த சட்டத்தின் மூலமாக நீக்கிவிட்டார்களானால் எங்களுக்கு எங்களுடைய மக்களுக்கும் மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
உங்க பேருங்க சார்?
என்னுடைய பேர் வந்து வினோதன். நாமக்கல் மாவட்டத்தில் நாங்கள் இந்த செய்தியை கொடுக்கும்போது நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி மறுவாழ்வு முகாம் ஒன்று இருக்கு. அதே மாதிரி எருமப்பட்டி மறுவாழ்வு முகாம் ஒன்று இருக்கு. மேட்டுப்பட்டி எருமாள் மறுவாழ்வு முகாம் ஒன்று இருக்கு. இந்த மொத்த மறுவாழ்வு முகாமில் இருந்தும் ஏழ்நூறு குடும்பங்கள், ஏறக்குறைய ஏழ்நூறு குடும்பங்கள் வசிக்கிறோம். இந்த ஏழ்நூறு குடும்பங்கள்ல இருந்து இந்த நன்றி கடிதத்துல ஏறக்குறைய ஒரு முன்னூத்தி எழுபது குடும்ப குடும்பங்கள் தற்போது இந்த நன்றி கடிதத்தை எங்க மத்திய அரசுக்கு அனுப்புறதுக்கு இந்த இடத்துல வந்து கூடி நிற்கிறோம்.